والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு செய்த அருட்கொடையின் காரணமாக நாமெல்லாம் இந்த உலகத்திலே அவனுடைய பல அருட்கொடைகளை அனுபவித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவால் எங்களுக்கு அருட்கொடையாக வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நிஅமாக்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இவர்களுக்கு உபகாரம் செய்வதை பற்றி, அவர்களுக்கு எந்த அடிப்படையிலே நாம் உபகாரம் செய்யலாம் என்பது சம்பந்தமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். அதே போன்று எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள், அதே போன்று எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள் அவர்கள் தங்களுடைய பெற்றோரோடு எந்த அடிப்படையிலே நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பெற்றோருக்கு உபகாரம் செய்வதென்பது இது ஒரு சாதாரண வணக்கம் கிடையாது. இதற்கு அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய கூலி இருக்கின்றது என்ற விடயத்தை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இந்த பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய இந்த விடயத்தை பொறுத்தவரை எந்த அடிப்படையிலே பெற்றோரோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும், எந்த அடிப்படையிலே நாங்கள் உபகாரம் செய்ய வேண்டும், உபகாரம் செய்வதென்றால் என்ன என்பது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோருக்கு ஒரு அடியான் எந்த அடிப்படையிலே உபகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பலவிதமான சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.
அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது பெற்றோருக்கு எந்த அடிப்படையிலே நலவு செய்ய முடியுமோ, அவர்களுடைய உள்ளத்தை எந்த அடிப்படையிலே எங்களுக்கு குளிர வைக்க முடியுமோ, அதே போன்று எங்களுடைய செயற்பாடுகளின் மூலம் அவர்களுடைய அந்த மனங்களை நாங்கள் வெறுக்காமல் வெறுக்க வைக்காமல் அவர்கள் அவர் அவர்கள் விரும்பக்கூடிய அடிப்படையில் அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய அம்சங்கள் இது அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரமாக அமைகின்றது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது, வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான். எனவே இந்த விடயம் என்பது மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோருக்கு உபகாரம் செய்கின்ற அந்த விடயத்தை பொறுத்தவரை நாங்கள் முதல் முதலாக அவர்களோடு நாங்கள் பேசுகின்ற பொழுது, அவர்களோடு நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது பணிவு என்கின்ற அந்த பண்பை நாங்கள் எந்த நேரத்திலும் நாங்கள் கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் எங்களுக்கு படிப்பினையாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை அவர்கள் சிலைகளை செய்து மக்களுக்கு விற்கக்கூடிய ஒரு வியாபாரியாக இருந்தார். இந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எத்தி வைக்கின்றார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எத்தி வைக்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் நபி அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். அதாவது கூறிய செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலும் கூறி காட்டுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். கால அராகிபுன் அன்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அதாவது அதாவது கால அராஇபுன் அந்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய இந்த சிலைகளை எல்லாம் என்னுடைய கடவுள்களை எல்லாம் நீ நீ வெறுக்கின்றாயா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை அவர்களை பார்த்து கேள்வி கேட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவருடைய தந்தை கூறுகின்றார்கள், ல இல்லம் தந்தஹி, நீ இந்த காரியத்தை விட்டு நீ நீ மட்டும் விலகிக் கொள்ளாவிட்டால் ல அர்ஜுமன்னக, உன்னை நான் கல்லால் எடுத்து கல்லால் எறிந்து உன்னை நான் நான் கொலை செய்கின்றேன் என்ற அடிப்படையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களை அந்த அவருடைய தந்தை காரசார முறையிலே பேசுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தந்தையுடன் நடந்து கொண்ட அந்த விதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சென்றதன் பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? கால சலாமுன் அலைக்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தந்தையை பார்த்து கூறுகின்றார்கள், தந்தைக்கு உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், உங்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என்னுடைய இரட்சகனிடத்திலே உங்களுடைய என்னுடைய இரட்சகனிடத்திலே உங்களுக்காக வேண்டி நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று இந்த அந்த அந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கூறி அவர் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்லக்கூடிய இந்த சம்பவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, பெற்றோர்கள் எந்த விதமான கட்டத்தில் எங்களோடு எப்படி நடந்து கொண்டாலும் நாங்கள் அவர்களோடு மிக பணிவுடனும் மிக தவாதுவுடனும் நாங்கள் நடப்பதற்கு கவலைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சம்பவத்தின் ஊடாக எங்களுக்கு இந்த பெற்றோருடன் கடைபிடிக்கின்ற இந்த பணிவு என்கின்ற அந்த அம்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு கற்றுத் தருகின்றார். அதே போன்று அதே போன்று பெற்றோரோடு பெற்ற பெற்றோருக்கு நாங்கள் உபகாரம் செய்கின்ற செய்தல் என்கின்ற அந்த அடிப்படையிலே வரக்கூடிய ஒரு அம்சம்தான். அதாவது அவர்களோடு மென்மையான முறையிலே மென்மையான முறையிலே எங்களுடைய சத்தங்களை தாழ்த்தி நாங்கள் பேசுவதும் அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கமாக ஒழுக்கமான முறையாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று பெற்றோருக்கு நாங்கள் உபகாரம் செய்கின்ற செய்தல் என்கின்ற போது இதே போன்று அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தால், அதாவது அல்லது ஏதாவது ஒரு வேலையிலே அவர்கள் ஈடுபட்டு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதிலே நாங்கள் தலையீடு செய்யாமல் அவர்களுக்கு இடையூற விளைவிக்காமல் நாங்கள் இருப்பதும் இதுவும் அவர்களுக்கு செய்யக்கூடிய எஹ்சானாக செய்யக்கூடிய உபகாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே ஒரு அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தின் நடத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதாவது ஒரு மூன்று பேர் மூன்று பேரு அதாவது அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு குகையிலே மாட்டிப்படுகின்றார்கள். இந்த நேரத்திலே இந்த நேரத்திலே அந்த மூவரும் தான் இந்த உலகத்திலே செய்த நல்ல அமர்ச்சினை வைத்து அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இறைஞ்சுகின்றார்கள். அவர்கள் குகையில் அவர்கள் மழை பெய்கின்ற பொழுது அவர்கள் குறை குகையிலே வைத்து தஞ்சம் புகுகின்றார்கள். இந்த நேரத்திலே மிகப்பெரிய ஒரு பாறாங்கல்லு அந்த வந்து அவர்களுடைய அந்த வாயிலை குகையுடைய வாயிலை மூடிக்கொள்கின்றது. இந்த நேரத்திலே இந்த குகையிலே சிக்குண்ட இந்த மூணு மனிதர்களும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்திக்கின்றார்கள். இந்த உலகத்திலே தான் செய்த அமல்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அந்த மூவரில் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார். எந்த அமலை வைத்து என்றால், தன்னுடைய பெற்றோருக்கு செய்த அந்த உபகாரத்தை முன்வைத்து, யா அல்லாஹ், இதை நான் உன்னுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்து நான் செய்திருந்தால் அதாவது இந்த கல்லை எங்களை விட்டு அகர்த்து விடு என்று அந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்றார். அவர் அவர் செய்த அந்த நல்ல காரியம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, அதாவது அந்த ஹதீஸிலே வருகின்றது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், இந்த மனித இந்த மனிதனை பொறுத்தவரை இவர் பகலிலே, அதாவது வீட்டிலே இருந்து வெளியே சென்று வேலை செய்ய செய்துவிட்டு வீட்டுக்கு மாலை நேரத்திலே திரும்பக்கூடிய ஒரு மனிதராக காணப்பட்டார். இந்த மனிதர் இப்படி இப்படி இருக்கின்ற நேரத்திலே இவர் வீட்டுக்கு வந்ததன் பின்னால் இவர் முதல் முதலாக செய்யக்கூடிய வேலை என்னவென்றால், அவர் அதாவது தன்னுடைய பிராணிகளை தான் வளர்க்கக்கூடிய அந்த பிராணிகளிடத்திலே பால்களை கறந்து முதல் முதலாக தன்னுடைய பெற்றோருக்கு அதன் மூலமாக அதை அருந்த கொடுத்து விட்டு அதற்கு பின்னால் தான் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அவர் உணவூட்டக்கூடியவராக இருந்தார். ஒரு நாள் இவர் வெளியே சென்று செல்கின்றார். வருவதற்கு அவர் அவர் தாமதமாகின்றார். அதற்கு பின்னால் இவர் வீட்டுக்கு வந்து வளமையை போன்று இவர் பாலை கறந்து இவர் தன்னுடைய பெற்றோரிடத்திலே செல்கின்ற பொழுது அந்த பெற்றோர் இருவரும் தூங்கிவிட்டார்கள். பெற்றோர் இருவரும் தூங்கிவிட்டார்கள். இவரை பொறுத்தவரை, அதாவது பெற்றோர் தூங்கிவிட்டதன் பின்னால் இவர் இவர் பெற்றோரை அந்த தூக்கத்திலே இருந்து அவர்களுடைய தூக்கத்தை கலைப்பதற்கு இவர் விரும்பவில்லை. ஆனால் இவர் அந்த பால் கோப்பையை வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார். பெற்றோர்கள் இப்ப விழிப்பார்கள், இப்போது விழிப்பார்கள், இப்போது விழிப்பார்கள் என்று பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் தன்னுடைய குடும்பத்தாருக்கு அவர் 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 உணவளிக்காமல் பெற்றோர் விழிப்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் என்று சொன்னால் அவருடைய வளமை என்னவென்றால் பெற்றோருக்கு உணவை ஊட்டிவிட்டுத்தான் பிள்ளைகளுக்கு ஊட்டு அந்த உணவை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் இன்றைய நாள் வளமைக்கு மாற்றமாக பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு முன்னால் என்னுடைய பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதை அவர் விரும்பவில்லை. இது அவர் ஃபஜ்ருடைய தொழுகை வரைக்கும் இவ்வாறு பாலை வைத்து அவர் காத்து கொண்டிருந்தார். யாருக்காக வென்றால் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து அவர் காத்து கொண்டிருந்த இந்த செயலை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்திலே அவர் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றார். அந்த அந்த நேரத்திலே அந்த குகையுடைய வாசல் திறப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே எனவே அன்பார்ந்த சகோதரர்களே பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது இந்த அடிப்படையிலும் அமையும். அவர்களுடைய அந்த தூக்கங்களை கெடுக்காமல் இருப்பது, அவர்களுடைய அவர்கள் ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் அதற்கு இடையூறு விளைவிக்காமல் இருப்பதும் இதனுடைய அம்சங்களுள் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே அதிகம் அதிகம் கூறிய ஒரு விடயம் தான், அதாவது பெற்றோருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வது, பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்வதும் அதுவும் அவர்களுக்கு செய்யக்கூடிய இஹ்சானாக, அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரமாக இருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெற்றோருக்கு செய்யக்கூடிய பல விதமான பிரார்த்தனைகளை அல் குர்ஆனிலே எங்களுக்கு கற்றுத் தருகின்றார். அதையும் நாங்கள் பாடமாக்கி அந்த பிரார்த்தனைகளை கொண்டு பெற்றோருக்கு நாங்கள் நாங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்த விடயமாக நாங்கள் பெற்றோரோடு நடந்து கொள்கின்ற முறை, பெற்றோரோடு நடந்து கொள்கின்ற முறையிலும் நாங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்வது இருந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோரோடு நல்ல முறையிலே நாங்கள் நடந்து கொள்வோமாக இருந்தால் அவருடைய மனங்கள், அவருடைய உள்ளங்கள் அதாவது அதாவது குளிர்வதற்கு நாங்கள் காரணியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுவும் பெற்றோருக்கு செய்யக்கூடிய உபகாரம் என்று இஸ்லாம் எங்களுக்கு கூறி காட்டுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று சமூகத்திலே பரவலாக நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு பெற்றோர்கள் ஏதாவது ஒரு வேலையை பிள்ளைகளிடத்திலே செய்துவிட்டால் அதை பிள்ளைகள் தாமதமாக செய்வோம் தாமதமாக செய்வோம் என்று அதை பிற்போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்கள் அதை ஒரு முறை கேட்பார்கள், இரண்டு முறை கேட்பார்கள், மூன்று முறை கேட்பார்கள். இவ்வாறு கேட்டும் கூட நாங்கள் அதை நாங்கள் பிறகு செய்வோம் பிறகு செய்வோம் என்று நாங்கள் இருக்கின்ற பொழுது இந்த பெற்றோருடைய அந்த வெறுப்பை சம்பாதிப்பதற்கு இப்படிப்பட்ட எங்களுடைய தாமதங்களும் காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெற்றோர்கள் ஏதாவது ஒரு வேலையை நாங்கள் எங்களிடத்தில் செல்வார்களாக இருந்தால் நாங்கள் அதற்கு உடனடியாக அந்த தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இதுவும் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுத் தருவதற்கு ஒரு காரணியாக இருக்கும் என்கின்ற அந்த அம்சத்தை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று இந்த பெற்றோருக்கு நாங்கள் உபகாரம் செய்கின்ற அந்த விடயத்திலே அவர்களுக்கு செலவழிப்பது, அவர்கள் என்னென்ன விடயங்களை இந்த உலகத்திலே விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அதே போன்று என்னென்ன விடயங்களை எல்லாம் அவர்கள் விரும்பி அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு செய்து கொடுப்பது அதுவும் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உபகாரமாக இருக்கின்றது என்கின்ற அந்த விடயத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்று இஸ்லாம் எங்களுக்கு பெற்றோருக்கு எந்த அடிப்படையில் உபகாரம் செய்யலாம் என்று எங்களுக்கு காட்டித் தருகின்றதோ அந்த அடிப்படையிலே நாங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்து அவர்களுடைய திருப்பொருத்தத்தை பெற்று இறைவனின் பக்கம் நெருங்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.